அரசியல் என்பது திட்டமிடல், அரசியல் என்பது நிர்வாகம், அரசியல் என்பது மக்கள் பணி என்ற புதிய தடத்தை வழியமைத்து அதை நோக்கி இளைஞர்களை நகர்த்தி கொண்டு சென்று கொண்டிருக்கும் நமது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அமர்ந்திருக்கிற இந்த அவையை வணங்கி, உண்மையிலேயே எத்தனை சிக்கல்களுக்கிடையிலும் நாங்கள் இந்த கூட்டத்தை இளைஞர் சங்க பொதுக்குழுவை திறம்பட நடத்தியே தீருவோம் என்று இந்த அரங்கு நிறைந்திருக்கிற அத்தனை இளைஞர் சங்க நிர்வாகிகளையும் அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற இளைஞர் சங்கத்தின் தலைவர் அவர்களையும் உள்ளபடியே வாழ்த்தி அமர்கிறேன். வாழ்த்துனோம்னா நம்மளும் சேர்ந்து கை தட்டலாம். முதல்ல நம்மளை நாமே பாராட்டிக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். அதுதான் முதல் படி, வெற்றியின் முதல் படி. இது மிக முக்கியமான காலகட்டம். அதுவும் இளைஞரணியின் பொதுக்குழு என்பது ஒரு விதைக்குள் இருக்கின்ற வித்தை தேடி கண்டடைகின்ற ஒரு நிகழ்வு. இந்த வித்தை முளைக்க வைக்கிற மந்திர சாவியை வைத்திருப்பவர் நமது தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இந்த பொதுவா கூப்பிட்டாங்க, வந்தோம், வந்திருக்கிறோம், எல்லா நிகழ்ச்சியிலையும் கலந்து கொள்றோம், நாங்க என்ன செய்ய போகிறோம் என்ற கேள்விக்கு பின்னால் நீங்களே அறியாமல் இந்த வித்தை விருட்சமாக்குகிற மந்திரத்தை நமது தலைவர் அவர்கள் செய்து முடிப்பார். அதை நம் இந்த தேர்தலில் கண்டுபிடிப்போம். ரொம்ப எளிதா இன்னைக்கு திமுக ஒரு வதந்திய பரப்பி விட்டுட்டே இருக்கு. பிஜேபி மிரட்டிருச்சு, அதிமுகவை மிரட்டிருச்சு, எல்லாரையும் மிரட்டி மிரட்டி ஒண்ணு சேர்க்கிறாங்க. அட, அந்த பிஜேபி மிரட்டுறதா இருந்தா மொத திமுக தானையா மிரட்டணும். லட்சம் கோடிக்கு மேல ஊழல் பண்ணி வச்சிருக்கிற இந்த திமுகவை தானே மொத மிரட்ட முடியும், வேற யார மிரட்ட முடியும்? இன்றைக்கு மக்களுக்காக, மக்கள் பணிக்காக, பெண்களுக்காக, கருவிலிருந்த குழந்தையிலிருந்து முதியோர்கள் வரை அத்தனை பேரும் வளம் வாழ வேண்டும் என்பதற்காக அத்தனை இயக்கங்களும் மக்கள் விரோத திமுகவை வெளியேற்றுவதற்காக இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அந்த ஒன்று சேர்தலை வெற்றி களமாக மாற்ற வேண்டியது முக்கியமாக இளைஞர்களின் கையில் இருக்கிறது. அந்த இளைஞர் கூட்டமைப்பை, பொதுக்குழுவை நடத்தி கொண்டிருக்கிற, நிகழ்த்தி கொண்டிருக்கிற தேர்தலில் இன்னமும் மக்கள் பணியாற்றுவதற்கு உங்களை முன்னகர்த்தி செல்லக்கூடிய இந்த இளைஞர் சங்க நிர்வாகிகளை மீண்டும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி, இந்த தேர்தல் நமக்கான களம், மக்களுக்காக நாம் பணியாற்றுவதற்கு நமக்கு கிடைத்த மிக அரிய வாய்ப்பு. எப்போதும் வெற்றி பெற வேண்டும் என்று போராடுவோம். உண்மைதான், இந்த முறை திமுகவை தோற்கடிக்கவும் சேர்ந்து நீங்கள் திட்டமிட வேண்டும். முக்கியமா இளைஞர்கள் நிறைய கோவப்படுவாங்க. ஒரு விஷயத்தை பார்த்தா கோவப்படும், போலித்தனத்தை பார்த்தா எரிச்சல் வரும். ஆனா எல்லாத்தையும் இப்படி நகட்டுறதுலயும் ஒரு மீம்ஸ்லயும் சிரிச்சிட்டும் கடந்து போயிடுறோம். உங்களுடைய பாரதி சொல்லுவான்ல, அக்கினி குஞ்சொன்று கண்டேன் ஆங்கோர் காட்டிலே பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு. இங்க வெந்து தணியலங்க, கங்கு இருக்கு. அதை இப்படியே நகட்டிட்டு போயிடாம களத்தில் வெந்து தணிய வேண்டும் காடு என்ற அளவுக்கு இளைஞர் சங்கம் களத்தில் உழைக்க வேண்டும். தீய சக்தியை வெளியேற்றுவதற்காக இங்கு தலைவர் அவர்கள் இறுதியாக நமக்கு தருகின்ற உரை, இந்த உரையை, அந்த குரலை ஒளிபெருக்கியாக தமிழகமெங்கும் எடுத்துச் செல்கின்ற பெரும் சக்தியாக நீங்கள் மாற வேண்டும். அந்த உறுதியை இந்த களத்திலிருந்து நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை இளைஞர் சங்க இந்த பொதுக்குழுவிற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.